அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். நம்ம தமிழ் இலக்கியத்தை எப்படி பிரிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சங்க காலத்துல இருந்து பிரிக்கிறாங்க இல்லையா? அதுக்கு முன்னால இலக்கண நூல்கள் இருந்தது. அதுக்கப்புறம் பெரும் பகுதியா எதை வச்சு பிரிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சங்க நூல்கள். இந்த சங்க நூல்கள் வந்து பத்து பாட்டும் எட்டு தொகையும் சங்க நூல்களா முதன்மையா இருக்கு. அதை தாண்டி அதுக்கப்புறம் வந்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சங்கம் மருவிய காலம். அந்த காலகட்டத்துலதான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தோன்றியது. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எதை சார்ந்து இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவுமே அகம்புறம், அதுக்கப்புறம் அறநூல்கள். அறநூல்கள் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீதி நூல்களை தான் அறநூல்கள் அப்படின்னு சொல்றோம். உங்களுக்கு அகம்புறம் என்னன்றது தெரியும், அக வாழ்க்கையும் புற வாழ்க்கையும் தெளிவா எடுத்து கூறுவது இது. இப்போ அகநூட்கள் இதுல பார்த்தோம்னா ஆறு நூட்கள் இருக்கு, புறநூல் ஒண்ணு இருக்கு. அறநூல்கள் பதினோரு அறநூல்கள் இருக்கு. அந்த பதினோரு அறநூல்கள்ல வந்து நாலடியார் வந்து திருக்குறளுக்கு அடுத்தபடியா இருக்கு. முதல்ல நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்றது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் நாலடி, நான்மணி, நானாற்பது, ஐந்திணை, முப்பால் கடுகம், கோவை, பழமொழி, மாமூலம், இந்நிலையை காஞ்சியோடு ஏலாதி என் என்பவை கைநிலையை வாங் கீழ்கணக்கு நூல்கள். இந்த பதினெட்டு நூல்களும் ஆஹ் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்றோம். இதுல நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாலடியார் பார்க்கலாம். முதன்மையான நூல் அறநூல்கள்ல முதன்மையான நூல் நாலடியார். இந்த நாலடியார் எப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். இதை தொகுத்தவர் பார்த்து பதுமனார். அதை வந்து அதிகாரங்களாக பிரித்தது வந்து தருமர். இந்த அதிகாரங்கள் வந்து மொத்தம் நானூறு பாடல்கள் வீதம் இருக்கு இல்லையா? இந்த நானூறு பாடல்கள் வீதத்தை வந்து நம்ம அதிகாரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அதிகாரம் அறம் சார்ந்து நூத்தி முப்பது அதிகாரமும், பொருள் சார்ந்து இருநூத்தி நாற்பதும், ஆஹ் இன்பம் அதாவது திருக்குறளை போலவே முப்பால்களை போலவே இதிலும் ஆஹ் நாலடியாரிலும் இருக்கு. இன்பம் மொத்தம் முப்பது பாடல்கள். ஆக நானூறு பாடல்களை கொண்டதுதான் நாலடி நாலடியார். இந்த நாலடியாரை வந்து மொத்தம் ஆஹ் யார் எழு நானூறு பாடல்கள் இருக்கு இல்லையா? அந்த நானூறு பாடல்களையும் ஒருவரே எழுதியது இல்லை. மற்ற நூட்களையெல்லாம் தனி ஒருவராக தான் எழுதியிருக்காங்க. ஆனா இந்த நாலடியார் மட்டும் சமண முனிவர்கள் பலரால் தொகுக்கப்பட்டதா ஆஹ் சொல்லப்படுது. இதுல நானூறு சமண முனிவர்கள் இந்த சமண நூ இந்த நாலடியார் நூல்களை எழுதியிருக்காங்க. சமண மத தலைவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே அவங்க வந்து அன்பை போதிக்கிறவங்களா தான் இருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, மனிதன் நெறியுடன் வாழவும் பிற மனிதனையும் அல்லது சக மனிதனையும் நேசிக்கவும் இருக்க வேண்டும். இதே கடவுள் மூலியமா சொல்வதாக நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அந்த வகையில நாலடியார் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. இந்த நாலடி நாலடியார் நூலை யாரு வந்து வே வேற்று மொழிகள்ல மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜியு போப் ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு. நம்ம பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, ப பழைய பழைய காலத்துல ஒரு பழமொழி சொல்வதுண்டு. என்னன்னா, ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதுல ஆளும் வேலும் அப்படின்றது என்னன்னா, இந்த வேப்பங்குச்சி அந்த மாதிரி குச்சிகள், ஆலமர குச்சிகளை வச்சு சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மனிதனோட ஆரோக்கியத்தை குறிக்குது. இந்த ஆரோக்கியம் அப்படின்றது என்னன்னா, சாதாரண உணவு வகைகளை தான் நம்ம எடுத்துக்குவோம் இல்லையா? ஆனா காலையில எழுந்ததுக்கு அப்புறம் காலை கடன்கள், இந்த பல்லு விளக்குறதுல இருந்து எல்லா விஷயங்களுமே சொல்லி கொடுக்கறது எது அப்படின்னு பார்த்தோம்னா நாலடியாரை இதுல நம்ம சொல்லலாம். இதுல அந்த நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்றது எதை சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி திருக்குறள்ல இரண்டே வரிகள்ல உலக செய்திகள் அடங்கி இருக்குது, அதாவது மனிதன் நெறியுடன் வாழ்வதற்கான அனைத்து விஷயங்களும் இரண்டே வரிகள்ல உள்ளடக்கி இருக்கு. வெறும் ஏழு வார்த்தைகள் தான் அப்படின்றத விட இது வந்து பலவிதமான செய்திகளை ஒரு திருக்குறளை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது போல நாலடியார் வெறும் நான்கு வரிகள்ல நாலாயிரம் செய்திகளை உள்ளடக்கியதா இருக்கும். அப்போ மனிதன் வாழும் வாழ்க்கை நெறியுடைய வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக நாளையர் நாலடியார் உள்ளது. நான்கு அடி அப்படின்ற விஷயத்துல நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா, வெண்பாக்களால் பாடப்பட்டது நாலடியார். சரியா? அப்ப நம்ம ஒவ்வொருவரும் நெறியுடன் வாழ்வதற்கான செய்திகளை உள்ளடக்கி இருப்பது எது அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா அது நாலடியார் சொல்லலாம். இப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்களை நாலடியார் திருக்குறளுக்கு அடுத்தபடியாக பார்க்கப்படும் முதன்மையான நூல் அப்படின்றத நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். இந்த நமக்குரிய பாடப்பகுதியில் இருக்கிற செய்யுள் பகுதியை அடுத்த காணொலியில நம்ம காணலாம். நன்றி.